சுற்றி வளைக்கப்பட்ட கோவன் பாஜக சத்குரு பெயரைச் சொல்லி ஓட்டம், கூட இருந்த சுடிதார் ஜால்ராவும் ஒத்து ஓதியது. kallakurichi கள்ளச்சாராய விஷயத்தில் அதிகம் விமர்சனத்திற்கு உள்ளான தரப்பினரில் கோவனும் ஒருவர். கடந்த ஆட்சியில் விமர்சனம் செய்த கோவன் இப்போது எந்த பொந்தில் பதுங்கி இருக்கிறார் என பலரும் கேள்வி எழுப்பினர். ஏன் இதுநாள் வரை கோவனை ஆதரித்து வந்த பலரும் இப்படி ஒரு மரண நிகழ்விலும் கருத்து சொல்லாமல் இருப்பதுதான் அழகா என வேதனையை வெளிப்படுத்திய நிலையில் வேறு வழியில்லாமல் களத்திற்கு வந்த கோவன் திமுகவிற்கு எதிராக ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அதில் கள்ளச்சாராய விஷயத்தில் திமுகவை கண்டிப்பதை காட்டிலும் திமுகவை பாராட்டும் வரிகளும் எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் பாஜகவையும் சத்குருவையும் விமர்சனம் செய்யும் வரிகளே அதிகம் இருந்தன. இந்த பாடலை பார்த்த பலரும் ஏய்யா இது கண்டன பாடலா இல்லை வாழ்த்து பாடலா என கோவனை சுற்றி வளைத்து கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதோ அந்த பாடல்.
திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
திராவிட மாடலில டாஸ்மாக பூட்ட முடியுமா?
திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு,
ஃப்ரீ பஸ் லேடிஸுக்கு நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு.
டாஸ்மாக் சரக்கு,
மேரேஜ் ஃபங்க்ஷனிலும் நுழைய பாக்குது டாஸ்மாக் சரக்கு.
டாஸ்மாக் சரக்கு.
பிங்க் கலர் பஸ்ஸ பார்த்தா ஹாப்பி ஹாப்பி.
அட பிங்க் கலர் பஸ் பார்த்தா happy happy.
Daily alcohol case GH OP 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 OP.
போதையில்லா தமிழ்நாட்டை மாத்த முடியுமா?
எல்லா தமிழ்நாட்டை பார்க்க முடியுமா?
திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலிலே டாஸ்மாக பூட்ட முடியுமா?
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்.
ரொம்ப நெருக்கம்,
கஞ்சாவுக்கும் காவிக்கும் ரொம்ப நெருக்கம்.
ரொம்ப நெருக்கம்.
மத கலவரம் நடத்துறதுக்கு வெறிய கிளப்போம்.
மதவெறிய கலப்போம்.
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் சொர்க்கம்.
ஜக்கி வாசுதேவுக்கு அதுதான் ஸ்வர்க்கம்.
கஞ்சா சப்ளை பண்ணா, கஞ்சா சப்ளை பண்ணா BJP யில் போஸ்டிங் கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும்.
போதையில்லா தமிழ்நாட்டை மாத்த முடியுமா? திராவிட மாடலில டாஸ்மாக பூட்ட முடியுமா? திராவிட மாடலில டாஸ்மாக பூட்ட முடியுமா?
போதையில ரொம்ப டேஞ்சர் கஞ்சா போத.
கஞ்சா போத
இழுத்து புகைய நெஞ்சில் அடக்கிக்கின்னு மிதக்கிற மேல.
அட மிதக்கிற மேல.